அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa online shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa online shopping.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருநாமத்தை போற்றி புகழ்ந்து அவனது சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச் சங்கம் யூடியூப் சேனல் நடத்தும் துல்ஹஜ் மாத தொடர் பயான் நிகழ்விலே குர்பானியினுடைய சட்டங்களை நாம் தொடராக அறிந்து வருகிறோம். அதில் ஒரு பகுதியாக இன்றைய தினம் குர்பானியுடைய சட்டங்களில் இன்று ஒரு சட்டத்தை நாம் அறிய இருக்கின்றோம். இஸ்லாமிய மார்க்கம் குர்பானி கொடுப்பதற்காக பல பிராணிகளை நமக்கு அறிமுகம் செய்கின்றது. என்னென்ன பிராணிகளை நாம் குர்பானி கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். குர்பானி கொடுப்பதற்கு ஏற்ற பிராணிகள் மூன்றே மூன்று பிராணிதான். என்னவென்று சொன்னால் ஒட்டகம், ஆடு, மாடு ஆகிய மூன்று பிராணிகளை நாம் குர்பானிகளாக கொடுக்கலாம் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இரண்டாவது அத்தியாயம் 22வது அத்தியாயம் 28வது வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், தங்களுக்குரிய பலன்களை அடைவதற்காகவும் குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ் அவர்களுக்கு அளித்துள்ள ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற நாற்கால் பிராணிகள் மீது அவன் பெயரை சொல்லி குர்பானி கொடுப்பவர்களாகவும், எனவே இதிலிருந்து நீங்களும் உண்ணுங்கள், கஷ்டப்படும் ஏழைகளுக்கும் உண்ணக் கொடுங்கள் என்பதாக 22வது அத்தியாயம் 28வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இந்த வசனத்துடைய மைய கருத்தாக அன்ஆம் என்கிற வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே பயன்படுத்துகிறான். அன்ஆம் என்று சொல்வது எந்த பிராணியை குறிக்கும் என்று இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் குறிப்பிடுகின்ற போது ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகிய மூன்று பிராணிகளை மாத்திரம் குறிக்கும். எனவே ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகியவற்றையே குர்பானி கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அறிஞர்கள் குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். ஆக நாம் குர்பானி கொடுப்பதற்கு ஏற்ற பிராணிகள் ஆடாகவும் இருக்க வேண்டும், அல்லது மாடாக இருக்க வேண்டும், அல்லது ஒட்டகமாக இருக்க வேண்டும் என்பதுதான் மார்க்கத்தினுடைய தீர்ப்பாக இருக்கிறது. அதை விடுத்து வேற எந்த பிராணியும் நாம் குர்பானி கொடுக்கக்கூடாது என்பதை இதன் மூலமாக விளங்கிக் கொள்ள முடிகின்றது. இன்னும் சில ஊர்களில் நீங்கள் பார்த்தீர்களேயானால் எரும மாட்டை குர்பானி கொடுப்பதில் கொடுக்கக்கூடிய நிகழ்வை நாம் பார்க்கிறோம். சில ஊர்களில் எரும மாட்டை குர்பானி கொடுப்பாங்க. அதை பொறுத்த வரைக்கும் சில அறிஞர் பெருமக்கள் மத்தியில் கருத்து வேற்றுமை இருப்பதை நம்மால் காண முடிகிறது. எரும மாட்டை குர்பானி கொடுக்கக்கூடிய விஷயங்களில் அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருப்பதை நாம் காண முடிகின்றது. என்னவென்று சொன்னால், ஒரு சாரார் எரும மாட்டை குர்பானி கொடுக்கலாம், அதுவும் மாட்டோட இனமாகத்தான் இருக்கிறது, ஆகவே அது குர்பானி கொடுக்கலாம் என்றும் ஒரு மார்க்க அறிஞர்கள் ஒரு சாரார் குறிப்பிடுவதை நாம் பார்க்கின்றோம். இன்னொரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அந்த எரும மாட்டை கொடுக்கக்கூடாது, அது வந்து மாட்டு இனத்தில் சேர்ந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அந்த எரும மாடு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் பழக்கத்தில் இல்லை, ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலத்தில் அவங்க வாழ்ந்த ஊரில் அந்த எரும மாடு இல்லை, அதனால் ரசூலுல்லாஹ் கொடுக்காத காரணத்தினால நாம் கொடுக்கக்கூடாது என்று சொல்லி சில அறிஞர்கள் சொல்லுவதை பார்க்கின்றோம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் அல்லாஹ்விடத்தினுடைய முழு பொறுப்பை ஒப்படைத்து விட வேண்டும். சிலர்கள் சொல்கிறாங்க கொடுக்கலாம் என்றும், சிலர் கொடுக்கக்கூடாது என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையாக அறிந்தவன் என்பதை இந்த உரையின் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இன்னும் சில ஊரில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேவல், கோழி, இன்னும் பிற பிராணிகளை எல்லாம் என்ன செய்வாங்கன்னா குர்பானி கொடுப்பாங்க. இதெல்லாம் மார்க்கத்தில் வந்து குர்பானிக்கான அனுமதி இல்லை, இதெல்லாம் குர்பானி கொடுக்கக்கூடாது. குர்பானி கொடுக்கக்கூடிய ஏற்ற பிராணி ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகிய பிராணிகளைத்தான் குர்பானி கொடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் அறிந்து கொள்வோம். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்கினிய ஈமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் 10ஆம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club-ன் அடுத்த முயற்சியாக AIT Club-இன் 6 மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள், சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலீஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் 5 நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை ஜூம் காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் 200 மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை இர்ஃபானா ரைசா அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். AIT Club-இன் 6 மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.